சிவனே போச்சு என் நாட்டவர்க்கும் இறைவா போச்சு நஞ்சுடைய தீயதிலானே முருடைய உமை ஒரு பாகும் உடையானை சென்றடையாது கூறையன் சிரப்பள்ளி குஞ்சுடைய கைமக ஏந்தி கடுவனோடு ஓடி பழைபாயான் செம்முகமந்தி கருவரையேறும் சிரா பெள்ளி வென்முக வேரத்து ஈருவி போத்த வியிர்தானி பைமுக நாகம் மதியுடன் பை நீத்தல் பழியம் ரேன் மந்தம் உளவம் மழலை ததும்ப பரை நீர்கள் சென்தன் பூணமும் சுனையும் சூழிய சிறப்பள்ளி சந்தம் மலர்கள் சடை மேல் உடைய விடையூறும் எந்த அடிகள் அடியார்கள் இல்லையே குறை மல்கு சாரல் சுனை மல்கு நீளது இடைவழி சிறை மல்கு தும்பியும் பாடும் சிர பல்வி கரை மல்கு கண்பன் கணலெறியாடும் கடவுள் எங் திரை மல்கு சென்னீ உடையவும் எங்கள் பெருமானி கொலை வரையாத கொள்ளையர் தங்கள் மதில் மூன்றும் சிலை வரையாத செற்ற நிறே பள்ளி தலைவரை நாடும் தலைவரலாமை உரைப்பீர்களாய் நிலவரை நீளம் உண்டதும் வெள்ளை நிறமா விரி நிறவேங்கை தன்போது செய்யப்பன் சேரும் சிறப்பேய செல்வனார் பையலூர் பாகம் மகிழ்வண்ணம் சொல்வ தலையோட்டில் ஐயம் கொம்ப அறிவ செய்ை அறிவாரே சாரல் கருவிரல் ஊகம் சேயுயர் கோயில் சிரப்பள்ளி மேயர் செல்வனார் பேயுயர் கொள்ளி கைவிளக்காக பெருமானார் திருமானார் வந்து ஆடல் திருகுறிப்பாயிற்று ஆடாதே மலை மல்குதோழன் வடிகடவோன்றி மலரோ தன் தலை கலனாக பலி திரிந்து உங்க பழியோரார் சொல பல வேதம் சொல பலகீதம் சொல்லுங்கால் சிலபல கோழும் சில சேட செய்த பள்ளியானும் மலருவானும் அறியாமை கரப்புள்ளி நாடி கண்டிலரேனும் கல் சூழ்ந்த சிறப்பள்ளி மேய வார்ச்சடை செல்வர் மனைதோரும் இறப்புள்ளே உண்மை எதிர்கண்டே நீ போர்களும் தஞ்சி நாள் காலைப்பகல் விடுவோதுவோதல் உரைக்கும் சொல் பேணாதூசி பெருது எம்பீரியம் பெருமானார் சேனார் கோயில் சிலாப்பள்ளி பள்ளி சென்று சேமி மயம் பாடும் சிறப்பள்ளியான சூழ்ந்த காமல் சங்கேரும் யான சம்பந்தன் நலமிகு பாடல் இவை வல்லார் தியான சம்பந்தத்து அவரோடு மன்னி நாடு சிவனே போற்று எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி திருச்சிச் சம்பனம்